Hi friends, captain cool Dhoni யை பற்றி Master Blaster Sachin Tendulkar சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் நடந்த உலகக்கோப்பை போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து தோல்வியை தழுவி தாயகம் திரும்பியிருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நடந்துச்சு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா Sachin டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் போன்ற முன்னாள் ஜாம்பவான்கள் யாருமே வந்து கலந்துக்கல. அந்த தருணத்தில் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங், யுவராஜ் சிங், ஷேவாக் இந்த மாதிரி வீரர்கள் தான் முன்னணி வீரர்களாக இருந்தாங்க. அவங்கள ஒருத்தரை தான் கேப்டனாக நியமிப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்த சமயத்தில் தான் Dhoni க்கு கேப்டன் பதவியானது தேடி வந்துச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே Sachin உடைய முழு ஆதரவும் Dhoni க்கு இருக்கு. ஆனால் எதற்காக Dhoni வந்து Sachin ஆதரிச்சாரு அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு வரைக்குமே அவர் வந்து ரொம்பவும் தெரிவிக்காம இருந்தார். ஆனால் சமீபத்தில் ஒரு பேட்டியில அந்த ரகசியத்தை Sachin வந்து தெரிவிச்சிருக்காரு. Master Blaster என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி மகேந்திர சிங் Dhoni விக்கெட் கீப்பிங் பண்ணும் பொழுது நான் ஸ்லிப்ல நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னா Dhoni கிட்ட நிறைய கேள்விகள் வந்து நான் கேட்பேன். ரொம்பவும் ஜாலியாக சாதாரணமாக தான் கேட்பேன். Dhoni யும் வந்து அதற்கு சாதாரணமாக நிறைய பதில்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் நான் சாதாரணமாக கேட்டிருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து ஒரு INTERVIEW இருக்கும் விதமாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். Dhoni வந்து எந்த மாதிரி பதில் சொல்கிறாரு அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து கூர்ந்து ஆராய்ஞ்சு பார்த்துருக்கேன். சாதாரண ஒரு வீரர் வந்து எப்படி பதில் சொல்வாரோ அதையும் தாண்டி வேற ஒரு விதமாக Dhoni வந்து யோசிப்பார். வேற ஒரு உக்தியை வந்து கிரிக்கெட்டுக்குள்ள வந்து கொண்டு வந்தார். வேற மாதிரி வந்து Dhoni ஆன்சர் பண்ணுவார். அந்த ஒரு விஷயம் தான் Dhoni கிட்ட எனக்கு பிடிச்சிருந்தது. அப்பவே நான் வந்து முடிவு பண்ணேன், கண்டிப்பாக இந்திய அணியோட கேப்டனாக இருப்பதற்கான தகுதி எல்லாமே மகேந்திர சிங் Dhoni கிட்ட இருக்கு அப்படின்னு நான் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கேப்டன் கூல் Dhoni யை பற்றி Sachin டெண்டுல்கர் வந்து ரொம்பவும் பெருமையாக பேசியிருக்காரு. God of cricket master blaster Sachin Tendulkar captain cool Dhoni யை வந்து ஆதரிக்கிற விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா Sachin ரசிகர்களுக்கும் சரி Dhoni ரசிகர்களுக்கும் சரி ரொம்ப பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. நன்றி.